Hi friends, welcome to Pavi's Pantry. நேற்று ரோட்டு கடை ஸ்டைல் சால்னா சாப்பிட்டேங்க, நிஜமாகவே வேறு லெவல். இன்றைக்கி அந்த recipe எப்படி செய்யறதுன்னு உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம், எப்படி சூப்பராக செய்கிறதுன்றதை பார்ப்போம்.
இப்போ ஒரு பேன் வச்சு நான் இன்னைக்கு சமைக்கிறதுக்கு இதுக்கு தேங்காய் எண்ணெய் தாங்க யூஸ் பண்ணுறேன். ஏன்னா தேங்காய் எண்ணெய் தான் இதோட ஸ்பெஷல்னு அவங்க சொன்னாங்க. இதுக்கு நான் 1/2 கிலோ பெங்களூர் தக்காளி எடுத்திருக்கேன். தக்காளி நல்லா வந்து வாஷ் பண்ணிவிட்டு அப்படியே முழுசாக எண்ணெயில் போட்டுருணுங்க. முக்கியமான விஷயம், நீங்கள் இந்த மாதிரி இதை சமைக்கும் போது கொஞ்சம் உயரமாக அகலமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. ஏன்னா தக்காளி வந்து போட்டதுமே வதங்கும் போது தெறிக்க ஆரம்பிக்கும், கையிலெல்லாம் பட்டுடும். அதனால் நல்லா எல்லா பக்கமும் அப்படியே நல்லா வதங்கணுங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வதக்குங்க. அதுதான் இது ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா ஃப்ளேம் ஏற்றிட்டிங்கன்னா கருகிருச்சுன்னா நல்லா இருக்காதுங்க. ஸோ நல்லா வதக்குங்க. இப்போ தக்காளி நல்லா இந்த அளவுக்கு வதங்கிருச்சு, தோலெல்லாம் பிரிஞ்சு வர அளவுக்கு. இப்போ இது எல்லாத்தையுமே ஒரு பிளேட்டில் எடுத்துடலாம். ஸ்டவ் ஃபுல்லாக சிம் பண்ணிக்கோங்க. அதே கடாயிலே நான் கொஞ்சமாக சின்ன வெங்காயம் உரிச்சு எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு ருசியே இந்த வெங்காயம் தாங்க. இப்போது அந்த கிளறி விடும்போது அந்த தக்காளியோடதெல்லாம் அடி பிடிச்சிருக்குங்களா, அதை அப்படியே நல்லா கொஞ்சம் தேய்ச்சி விட்டு எடுத்திங்கன்னா அந்த வெங்காயத்தோட படும்போது செம சூப்பராக இருக்கும். வெங்காயம் இப்போ நல்லா வதங்கிருச்சு. இப்போ 1 டீஸ்பூன் கசகசா, 2 லவங்கம், 2 துண்டு சின்ன பட்டை, அந்த ஸ்டாரில் இருக்க ரெண்டே ரெண்டு தாங்க சேர்த்திருக்கேன். கல்பாசி, 2 ஏலக்காய், இது எல்லாத்தையும் லேசாக வதக்கிக்கலாம். சிம்மில் வச்சுக்கோங்க, ஏன்னா கசகசா வந்து மேலெல்லாம் தெறிக்க ஆரம்பிக்கும். முக்கியமான விஷயம். இது கூட 1 டீஸ்பூன் சோம்பு, 1 டீஸ்பூன் மிளகு, எடுத்து வச்சிருக்கிற 5 பல் பூண்டு, ஒரு கைப்பிடி முந்திரி, ஒரு கைப்பிடி பொட்டுக்கடலைங்க. இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாங்க, அந்த முந்திரி பொட்டுக்கடலைலாம் கொஞ்சம் வறுபடுறதுக்கு. இப்போது இது கூடவே ஒரு கைப்பிடி தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் வேணால் துருவன தேங்காய் இருந்தாலும் துருவன தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம். இது கூட 2 பச்சை மிளகா இப்படி உடச்சி போட்டுக்கோங்க. இது எல்லாத்தையுமே நல்லா வதக்கிக்கோங்க. அந்த தேங்காய் பச்சை மிளகாலாம் கொஞ்சம் நல்லா எண்ணெயில் வதங்கட்டும். அடி பிடிக்காமல் இருக்கணுங்க. கருகிருச்சுன்னா டேஸ்ட் சுத்தமாக நல்லா இருக்காது. ரொம்ப முக்கியமான விஷயமே இதுதான். இப்போ எல்லாமே நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சுருந்தீங்களா தக்காளி, அது எல்லாத்தையுமே இது கூட சேர்த்துடலாங்க. ஏன்னா தக்காளியோட எசன்ஸோட சேர்ந்து இன்னும் இருக்கிறது எல்லாமே நல்லா வதங்கினா தான் குழம்போட ருசியும் மணமும் ரொம்பவே நல்லாயிருக்கும். வதங்க வதங்கவே வாசனை செமையாக இருக்குங்க. இப்போ இது கூட கொஞ்சமாக கொத்தமல்லி, கொஞ்சம் புதினா, இது எல்லாமே அளவாக கம்மியாக போட்டுக்கோங்க. ரொம்ப போட்டிங்கன்னா மசாலா வாசனை ரொம்ப ஜாஸ்தி ஆகிடும். இப்போ இதை நல்லா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அந்த ஹீட்லேயே வதக்கிக்கோங்க, போதும். வதக்கினதை எடுத்து ஒரு ஓரமாக வச்சுருங்க, நல்லா ஆறட்டும். இதை நல்லா மிக்சி ஜாரில் போட்டு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. எவ்வளோ கிலோ ஃபைன் பேஸ்ட்டாக தண்ணி ஊற்றி. இப்போது இன்னொரு பக்கம் ஒரு பாத்திரம் வச்சு தேவையான அளவு தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா ருசி தேங்காய் எண்ணெயில் செம சூப்பராக இருக்குங்க. எண்ணெய் காஞ்சதுமே இது கூட இடித்து வச்ச 2 பல் பூண்டு, 2-3 துண்டு இஞ்சி, போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா அந்த கோல்டன் ப்ரௌன் ஆகிற அளவுக்கு வந்து பூண்டும் இஞ்சும் வதங்கணுங்க. முக்கியமான விஷயம், எந்த காரணத்தை கொண்டு பேஸ்ட் ஆட் பண்ணக்கூடாதுங்க. இப்போது இது கூட நீல வாக்கில் நறுக்கி வச்சிருந்த பெரிய வெங்காயம் 2 சேர்த்துக்கலாங்க. நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வெங்காயம் வந்து பிங்கிஷ் கலரில் நல்லா வதங்கணும், முக்கியமான விஷயம் அதுதான். இப்போ வதங்கிருச்சு. 2 வர மிளகா, ஒரு முழு தக்காளியை நான் பொடியை நறுக்கி சேர்த்துருக்கேன், ஒரு கொத்து கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிடுங்க. காரம் வந்து நான் அளவாக தாங்க சேர்த்துருக்கேன். ஏன்னா குட்டீஸ்க்கெல்லாம் சாப்பிட்றதா இருந்தால் ஜாஸ்தியாக இருந்தால் நல்லா இருக்காது. ஸோ உங்களுக்கு ஏற்ற மாதிரி எப்படி காரம் சாப்பிடுவீங்களோ அதுக்கேற்ற மாதிரி கூடுதலாக குறைச்சலாகவும் நீங்கள் சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம தனியாக மிளகாத்தூளெல்லாம் ஆட் பண்ணுவோம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள், 3 டீஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள். வீட்டில் இருக்க குழம்பு மிளகாத்தூள் தாங்க நான் யூஸ் பண்ணியிருக்கேன், இதுக்கு வேறு எதுவும் ஸ்பெஷலாலாம் கிடையாது. இப்போ இது எல்லாத்தையும் போட்டு எண்ணெயில் நல்லா வதக்குங்க. ஏன்னா அந்த மசாலா எல்லாம் எண்ணெயில் நல்லா வதங்கணும். அப்போ தான் வந்து ருசி வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும் இந்த குழம்புக்கு. மசாலா எல்லாம் நல்லா எண்ணெயில் வதங்கிருச்சுங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சதை இது கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் சேர்க்கும் போது நல்லா தண்ணியாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா இந்த குழம்பு திக்காக இருந்தால் நல்லா இருக்காது. இந்த சால்னா எவ்வளோக்கு எவ்வளோ தண்ணியாக இருக்கோ அவ்வளோக்கு எவ்வளோ டேஸ்ட் ருசியும் செமையாக இருக்குங்க. நல்லா கிளறி விட்டுக்கோங்க, ஏன்னா அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு. இது நீங்கள் தாளித்து செய்யும் போதே வீட்டில் அப்படியே அந்த குழம்பு வாசனை அப்படியே வீடே மணக்கிற அளவுக்கு இருக்குங்க. அவ்வளோ சூப்பராக செமையாக இருக்கும். இது இப்போ நல்லா சலசலன்னு கொதிக்கிட்டு ஒரு 10 நிமிஷம். ஆனால் எந்த காரணத்தை கொண்டு ஹை ஃப்ளேம் வைக்காதீங்க, சிம்லேயே வச்சு செய்யுங்க. அப்போ தான் இந்த டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். செமையாக ரெடி ஆயிடுச்சுங்க நம்மளுடைய தக்காளி சால்னா. இதுக்கு நான் இன்னைக்கு தோசை தாங்க ஊற்றுறேன். ஸோ கல் காஞ்சிருச்சு, தண்ணியை தெளித்து விட்டுட்டு இப்போ மாவு எடுத்து நம்ம சூப்பராக ஒரு தோசையை ஊற்ற ஆரம்பிச்சிருவோம். உங்களுக்கு எவ்வளோ பெரிய இதுக்கு வந்து மெலிஸ் தோசை ஊற்றுனா நல்லாயிருக்கும். கல் தோசைக்கு அந்த அளவுக்கு டேஸ்ட் செட் ஆகாதுங்க. நல்லா பேப்பர் ரோஸ்ட் மாதிரி ஊற்றி எடுத்துக்கலாம் நம்ம. இப்போது எண்ணெயை ஊற்றிட்டு நல்லா வந்து முருக விட்டுறலாம் தோசையை. தோசை நல்லா வந்து மொறுமொறுன்னு ஆயிடுச்சு. இப்போ ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டுடலாம். திருப்பி போட்டு இப்போ எடுத்து பிளேட்டில் சர்வ் பண்ணிங்கன்னா நிஜமாவே சாப்பிட சாப்பிட செம ருசியாக இருக்குங்க. அந்த வாசனைக்கு இன்னொரு ஒரு தோசை சாப்பிட்டா நல்லா இருக்குமோ, இன்னொரு ஒரு தோசை சாப்பிட்டா நல்லா இருக்குமோன்னு அப்படியே உங்களுக்கு அந்த டெம்டேஷன் தூண்டுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த அளவுக்கான ஒரு சூப்பரான ஒரு தக்காளி சால்னா தாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்து உங்களோட கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸ்க்கு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் மிஸ் பண்ணாமல் இருக்கிறதுக்கு.